Hi friends, welcome to Money Attracting Secrets channel. விஜயகாந்துக்கும் பிரேமலதாவுக்கும் கடந்த 1999ஆம் ஆண்டு திருமணமானது. இவர்களது திருமணம் கைகூடியதன் பின்னணியை பார்க்கலாம். எளிமைக்கு பெயர் போன விஜயகாந்த் காலில் செருப்பு எதுவும் போடாமல் கழுத்தில் ருத்ராட்ச மாலை, காவி வேட்டி அணிந்து மிகவும் எளிமையாக தன்னை விஜயகாந்த் பெண் பார்க்க வந்ததை பார்த்து பிரேமலதா இம்ப்ரெஸ் ஆகி போனாராம். தனது பெற்றோருக்கும் விஜயகாந்தின் எளிமை மிகவும் பிடித்துப் போனதால் சம்மதம் தெரிவித்து விட்டனர். திருமண அழைப்பிதழ் கொடுக்கச் சென்ற இடத்தில் சினிமாக்காரனுக்கு ஏன் பொன் கொடுக்கிறீங்க என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் பிரேமலதாவின் பெற்றவர்கள் அதை பெரிதுபடுத்தாமல் விஜயகாந்துக்கு தான் தன் பெண்ணை கொடுப்பதாக தீர்மானமாக இருந்ததால் அவர்களின் திருமணம் இனிதே நடந்துள்ளது. கேப்டன் விஜயகாந்த் பிரேமலதா திருமணத்தை கலைஞர் கருணாநிதி தான் முன் நின்று நடத்தி வைத்திருக்கிறார். திருமணத்திற்கு பின்னர் பிரேமலதா தன்னுடைய மனைவியாக கொண்டாடிய முதல் பிறந்த நாளுக்கு வி என்ற எழுத்துடன் கூடிய டாலர் ஒன்றை பரிசாக கொடுத்தாராம். எத்தனையோ நகைகள் தன்னிடம் இருந்தாலும் தன் கணவர் தனக்கு அளித்த முதல் பரிசை பொக்கிஷம் போல் பாதுகாத்து வருவதாக பிரேமலதாவே பேட்டிகளில் கூறியிருக்கிறார்.